மானசீகமா காதலிக்கிற அந்த ரெண்டு பேருடைய லவ்வை கன்வே பண்றதுக்கு யாராவது ஒரு மீடியேட்டர் தேவை. பட் அப்போ who is the mediator? Who is the mediator? Who is the mediator? நீ வாங்கம்மா, இந்த லெட்டரை அம்மா கிட்ட கொடுத்துருங்க.
சரிங்க. சின்னம்மா, வாத்தியாரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
என் உயிரில் வசிக்கும் உயிரே.
காதில் கேட்டது ஒரு பாட்டு,
காதல் பூத்தது அதை கேட்டு,
காலந்தோறும் ஒரு கீதம் நீயானால் அதன் நாதம் நானாவே.
போதை ஏறும் புது ராகம் நீயானால் அதன் பாவம் நானாவே.
காதில் கேட்டது ஒரு பாட்டு,
காதல் பூத்தது அதை கேட்டு,
நீலவிழியேட்டில் உன்னை வரைந்து நெஞ்சில் வைத்து பார்த்தேன் என்னை மறந்து.
மானும் மீனும் வாழும் கண்ணில் என்னை வைத்தாயோ,
பாசம் என்னும் நூலை கொண்டு நெஞ்சை தைத்தாயோ.
நான் இனிமேல் உன்னோடுதான்,
நீ நடந்தால் பின்னோடு நான்,
நான் இனிமேல் உன்னோடுதான்.
நீ நடந்தால் பின்னோடு நான்.
என்னாலும் சங்கீதம் எப்போதும் சந்தோஷம்.
காதில் கேட்டது ஒரு பாட்டு,
காதல் பூத்தது அதை கேட்டு,
காலந்தோறும் ஒரு கீதம் நீயானால் அதன் நாதம் நானாவே.
போதையேறும் புது ராகம் நீயானால் அதன் பாவம் நானாவே. கூட்டில் ஒரு ஜோடி சிட்டுக்குருவி கொஞ்சி கொஞ்சி பேசும் தொட்டு தழுவி.
காண காண நானும் நீயும் பக்கம் நெருங்க,
கட்டி கொண்டும் ஒட்டி கொண்டும் முத்தம் வழங்க.
போதுமென அச்சம் வரும்,
போதைகளும் உச்சம் வரும்.
போதுமென அச்சம் வரும்,
போதைகளும் உச்சம் வரும்.
அம்மாடி அப்பாடி உன்னாசை பொல்லாது.
காதில் கேட்டது ஒரு பாட்டு,
காதல் பூத்தது அதை கேட்டு.
காலந்தோறும் ஒரு கீதம் நீயானால் அதனாதம் நானாவே.
போதை ஏறும் புதுராகம் நீயானால் அதன் பாவம் நானாவே.
காதில் கேட்டது ஒரு பாட்டு.
காதல் பூத்தது அதை கேட்டு.
அக்கா, அக்கா,
என்ன பிரியா,
ஒரு சந்தோஷமான செய்தி.
என்ன ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிச்சிட்டியா?
அதை விட சந்தோஷமான செய்தி.
எக்ஸாம்ல மார்க் நிறைய வாங்கிருப்ப.
அதெல்லாம் இல்ல.
சரி, எனக்கு தெரியல, நீயே சொல்லு.
சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டியே.
சந்தோஷமான செய்தி சொன்னா யார் தப்பா நினைச்சுப்பா?
அக்கா, நான் ஒருத்தரை லவ் பண்றேன்.
நிஜமா? யாரு?
அத கேட்டா நீ இன்னும் அதிகமா சந்தோஷப்படுவ. ஆனா எப்படி அவர் பேரு சொல்றதுன்னு தான். நீ கண்ணை முடிக்க நான் சொல்றேன்.
சரி,
நம்ம ப்ரொஃபசர் மகேஷ்.
இதுக்கு அவரும் சம்மதிச்சாரா?
You know, நானும் அவரும் பார்க், தியேட்டர் இப்படி எங்க எல்லாம் சுத்தி இருக்கோம் தெரியுமா?
பிரியா, பார்க்கு தியேட்டருக்கு போறதெல்லாம் லவ் ஆயிடாதுமா.
என்ன காரி, அவரை பத்தி உனக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தா எங்க காதல புரிஞ்சுக்காம பேசுறியே.
புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கேக்குறேன். அவரே உன்னை லவ் பண்றேன்னு சொன்னாரா?
சொல்றது என்னக்கா, you see ரிட்டர்னாவே கொடுத்திருக்காரு.
என் உயிரில் வசிக்கும் உயிர். பீலி கொண்டு உன் பெயர் எழுத போகிறேன். எனக்கு எழுதின லெட்டரை உனக்குன்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டியம்மா. இருந்தாலும் உன் ஆசையை கெடுக்க விரும்பல.
ஏங்கா இப்போ உன் டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
கிளியர் ஆயிடுச்சுமா. You lucky. Congratulations.
Why don't you try through her sister?
அது சரின்னு எனக்கு தோணல.
I will ask her. இருக்கும்போது நீங்க ஏன் அவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாது?
நோ பையா, உடஞ்சு போன கண்ணாடியா இருந்த என்னோட வாழ்க்கைய கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டி பார்த்தேன். ஆனா மறுபடியும் அது உடஞ்சிருச்சு.
ஒன்னும் புரியலையே.
என் சிஸ்டர் அவரை லவ் பண்றா. இது அவர்கிட்ட சொல்ல வேண்டாம்.
Okay.
Sir, just a minute.
Good morning sir.
Good morning.
Principal கூப்பிடுறார்.
Excuse me.
அடடா, லெட்டர் கொடுக்கணும்னு நினைச்சேன், முடியாம போச்சே.
Congratulations mister Mahesh, please down. நீங்க தமிழ்நாடு சார்பா நேஷனல் ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிறதா கேள்விப்பட்டு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுவும் நீங்க எங்க காலேஜ் ப்ரொஃபஸரா இருக்கிறத நினைச்சா இன்னும் பெருமையா இருக்கு.
எல்லாம் உங்களை மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் தான் சார்.
என்னைக்கு அட்டன் பண்றீங்க?
இன்னில இருந்து எக்ஸாக்ட்லி 1 மந்த் இருக்கு சார்.
நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க, நீங்க தான் ஃபர்ஸ்டா வருவீங்க.
Thank you sir.
Wish you all the best.
Thank you.
Congratulations Mahesh.
Thank you.
Marathon ரேஸ்ல நீ கலந்துக்கிறத பத்தி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
Thank you very much.
Congratulations Mahesh.
अरे Congratulation Mahesh, मुबारक हो, मुबारक हो।
Thank you.
बात तेरी का। अरे यार पार्टी दो ना, चलो यार सब पार्टी लो यार। अरे यार दो यार, चलो चलो।
Good evening.
Good evening.
Priya இல்லையா?
பிரியா இன்னும் வரல. பை the வே, காலையில பேப்பர்ல பார்த்தேன், மராத்தன் ரேஸ் அனௌன்ஸ்மெண்ட்ல உங்க பேரை பார்த்ததும் என்னோட சந்தோஷத்தை என்னாலேயே தாங்கிக்க முடியல.
என்னோட லைஃப் ஆம்பிஷனே அதானே.
என்னோட ஆசையும் பிரார்த்தனையும் கூட அதுதான். நிச்சயமா.
நம்பிக்கை எனக்கு ரொம்ப இருக்கு. பட் என் வாழ்க்கை பந்தயத்துல தான் நான் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கேன். நான் கலந்துக்க போற மராத்தன் ரேஸுக்கு அளவு 45 கிலோமீட்டர்னு நிர்ணயம் இருக்கு. ஆனா நான் ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கை பந்தயத்துக்கு நிர்ணயம் இல்லை.
இதோ பிரியாவே வந்துட்டாளே. பிரியா, ஒரு குட் நியூஸ்மா.
தெரியுமே, மராத்தன் ரேஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. சார் பெரிய சாம்பியன், அதனாலதான் நான் ஓடோடி விஷ் பண்ண வந்தும் என்ன கொஞ்சம் கூட கண்டுக்கல.
ஓ சாரி, நான் கவனிக்கல.
கவனத்துல இருந்தா தானே கவனிக்கிறதுக்கு.
You not. சீக்கிரம் புக்ஸ் எல்லாம் வச்சுட்டு வா, நாமெல்லாம் வெளியே போறோம்.
நான் ஒண்ணும் வரல,
நான் உங்க ரெண்டு பேருக்கு ட்ரீட் கொடுக்க போறேன்.
எனக்கு ஒண்ணும் தேவையில்லை.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பிரியா அவரை காதலிக்கிறத அவர்கிட்ட சொல்லணும். அதுக்கு பிரியா இல்லாம போறதான் பெட்டா. நானும் உங்ககிட்ட குனியா பேசணும்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
அத பத்தி பேசணும்னு தானே வந்திருக்கோம்.
பிரேமா, என்னோட லைஃப் ஆம்பிஷனே மராத்தன் ரேஸ்ல வின் பண்ணணுங்கிறதான். காலேஜ் டேஸ்லயே நான் கலந்து ஜெயிச்சிருக்கணும். அது முடியாம போயிடுச்சு. காரணம், அப்ப என்னோட லைஃப்ல ஒரு ஃபுல் ஸ்டாப் விழுந்துருச்சு. இப்ப அந்த ஃபுல் ஸ்டாப் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு கமாவாயிட்டு வருது. சோ வாழ்க்கையை வெறுத்திருந்த எனக்கு ஒரு புது தெம்பு மனசுல இருக்கிறதா ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் பிரேமா. எனிவே, அந்த கமா ஆச்சரியக்குறியாயிடும்னு நான் நம்புறேன். ஒருவேளை அதுவே கேள்விக்குறியாயிடுச்சுன்னா அதை தாங்கிக்கிற சக்தி எனக்கு இல்லை.
மகேஷ், உங்க கபடம் இல்லாத காதலை புரிஞ்சுக்காதனா உங்களை ஒரு முறை உதாசீனப்படுத்திட்டேன். அதுக்கு பிராயச்சித்தமா நான் உங்க இதயத்துல ஒரு கோடியில இடம் கேட்கலான்னு இருந்தேன். ஆனா என் தங்கச்சி உங்களை லவ் பண்றா. அதை சொல்லத்தான் நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீங்க இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறம் அதை எப்படி சொல்றதுன்னு தான். Be calm please. நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தது உங்க பாட்டை இனியொரு தடவை கேட்கணும் போல இருந்தது, அதனாலதான்.
சர்டன்லி.
La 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 லலலலல லலலலல. ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின. ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின. இரு கரை முழுதும் இனி மலர் வளரும், இரு கரை முழுதும் இனி மலர் வளரும். ஆஹா, ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின. அன்பே என் நெஞ்சம் மேலும் தாழாது, மீண்டும் என் கண்ணில் கண்ணீர் கூடாது. ராகம் மாறலாம், நீதான் பல்லவி, காயம் நேரலாம், நீதான் பௌர்ணமி. இது காதலில்லை, இது காதலில்லை என்பதா? நினைவுகள் மறையுமா, கனவுகள் கரையுமா? வானும் மண்ணும் இன்றோடு ஒன்றாக ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின. இரு கரை முழுதும் இனி மலர் வளரும். ஆஹா, ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின. ஆஹா, என் வீணை மீண்டும் பாடாது, காதல் பூமாலை தோளை தேடாது. நீயோ பூவனம், உன் மௌனம் சம்மதம், உன் நெஞ்சம் என் வசம், என் வாழ்வே உன் வசம். இது நேசமில்லை, இது நேசமில்லை பாசமே. இருவரும் பழகினோம், இடையிலே விலகினோம், காலம் மீண்டும் கையோடு கை சேர்க்க ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின.
இரு கரை முழுதும் இனி மலர் வளரும், இரு கரை முழுதும் இனி மலர் வளரும். ஆஹா, ஜோடி நதிகள் பாதை விலகி சேர்ந்தன, கதை பேசின.